வணக்கம். அப்பிராணி மரங்கொத்தி பறவை சற்று முன்புதான் வந்து சென்றிருக்கிறான் அந்த கோடாரிக்காரன். அந்த அழகு வனமெங்கும் வீசுகிறது அந்த கோடாரிக்காரனின் வியர்வை வாசம். தன்னுடைய மரத்தை அந்த வனமெங்கும் தேடுகிறது பாவம் அந்த அப்புராணி மரங்கொத்தி பறவை, பாவம் அந்த ஏதுமறியா மரங்கொத்தி பறவை. ஆங்கிலத்தில் இன்னசென்ட் என்பார்கள், அறியாமை, அந்த அறியாமை நிறைந்த பறவை. இதில் என்னவென்றால், எனது இந்த பாடலை படித்துவிட்டு நண்பரும் உறவினருமான காரைக்குடியைச் சேர்ந்த தம்பி பாசமிகு முருகன், அப்பிராணி என்ற வார்த்தை தமிழ் அகராதியில் இல்லை என்றார். நானும் தேடினேன் அந்த அப்பிராணியை, எங்கும் கிடைக்கவில்லை. அப்பிராணி என்ற சொல் ஒரு பேச்சு வழக்கு சொல் என்பதை அந்த நண்பரும் உறவினருமான பாசமிகு தம்பியால் அறிந்து கொண்டேன். இப்போது நானும் ஒரு அப்பிராணி மரங்கொத்தி பறவையாய். தமிழில் பேசுங்கள், தமிழில் படியுங்கள், தமிழ் மொழியின் பெருமைகளை உலகெங்கும் பரப்புங்கள். நன்றி, வணக்கம். கடலாடி தமிழுக்காக கடலாடி ஏபிஎம் முருகன்.